இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க வந்து ஃப்ரூட் சாலட் கடை. இது வந்து எங்கள் அப்பா ஆரம்பித்தது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி, நைன்டீன் நைன்ட்டி ஃபைவ்ல ஆரம்பித்தது. இப்போ வந்து நீங்கள் ஆப்பிள் ஒவ்வொரு பழமாக வாங்கினீங்கன்னா அது அமௌண்ட்டே ஒரு ஹியூஜ் அமௌண்ட் போயிடும், ஒரு ஐநூறு நானூறு கிட்ட வந்துடும். இப்போ வந்து நம்ம வந்து எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஒரு ஐம்பது ரூபா ரேஞ்சில் தந்துக்கிட்டு இருக்கோம். அதனால் உங்களுக்கு காஸ்ட் எஃபிஷியண்ட்டாகவும் இருக்கும், பெனிஃபிஷியலாக இருக்கும். கொய்யாப்பழம், வெள்ளரி, பப்பாளி இது மூணுமே நம்ம தோட்டத்துலேருந்து வருது. மீதியெல்லாம் பர்ச்சேஸ் தான் மார்க்கெட்லேருந்து. பைனாப்பிள், வேறு ஆப்பிள் எல்லாமே பர்ச்சேஸ் தான். பேரிச்சம்பழம், செரி எல்லாம் பர்ச்சேஸ். தெற்கு மாசி வீதி, மேல மாசி வீதி சந்திப்பு கார்னரில் டிஎம் கோட் மானகோபால் சாமி ஆர்ச்சுக்கு கீழே நம்ம கடை இருக்குது. நம்ம சொந்த தோட்டத்துலேருந்து வந்தனால ஓரளவுக்கு சமாளிக்க முடிஞ்சிச்சு. இதுவே நம்ம க மார்க்கெட்லேயே எல்லாமே பப்பாளி, இந்த வெள்ளரி, கொய்யெல்லாம் வாங்கி நம்ம பண்ணோம்னா இந்த அளவுக்கு நம்ம ஏர்ன் பண்ண முடியாது, ப்ராஃபிட் இருக்காது. சொந்த தோட்டம்னால ஓரளவுக்கு சமாளித்து இது பண்ணி வந்தாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்த்துக்கிட்டிங்கன்னா பைனாப்பிள். பைனாப்பிள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மித்த கடையிலலாம் third quality, second quality pineapple தான் போடுவாங்க. அது பார்த்திங்கன்னா சைஸ் ரொம்ப சிறுசாக இருக்கும், அரை கிலோ ஒரு கிலோ சைஸில் தான். நம்ம பைனாப்பிள் பார்த்திங்கன்னா ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ சைஸில் இருக்கும். அதான் ஃபஸ்ட் குவாலிட்டி பைனாப்பிள். அது வந்து விலையுமே அதிகம், கிலோ அறுபது ரூபா எண்பது ரூபா கிட்ட வரும். அதான் டேஸ்ட்டு இருக்கும், அதை தான் நம்ம எப்பயுமே போடுவோம். அதனால தான் நம்ம கடைக்கெல்லாம் கஸ்டமர்ஸ் நல்லா தேடி வராங்க. இது எல்லா சரக்குமே ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக தான் எடுப்போம், குவாலிட்டிக்கு காம்ப்ரமைசேஷனே கிடையாது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காயும் பார்த்திங்கன்னா நல்லா பிஞ்சாக தான் இருக்கும், இதுவாக தான் இருக்கும் பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து கொய்யாப்பழம். கொய்யாப்பழம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பால பாலமேட்டில் வந்து நம்ம மாமா இருக்கார், அவரோட தோட்டத்து காய் தான் இது. இது வந்து நல்லா சீனி கொய்யான்னு வாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், இதுவாக இருக்கும். அடுத்து வந்து ஆப்பிள். ஆப்பிள் வந்து சீசன் அப்போ வந்து இந்தியன் ஆப்பிள் போடுவோம், சீசன் இல்லாதப்போ வந்து ஃபாரின் ஆப்பிள் தான் போடுவோம். வேறு சாய்ஸ் இல்லை. ஏன்னா இப்போ இந்தியன் ஆப்பிள் போட்டோம்னா இந்த டயத்தில் வந்து ஃபுல் டேமேஜாக தான் வரும், அது கஸ்டமருக்கு அவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்காது. அது சீசன் இந்தியன் ஆப்பிள் சீசன் எப்போன்னு வந்து பார்த்திங்கன்னா ஜூன் டு செப்டம்பர் அக்டோபர் அந்த டயத்தில் வரும், நல்லாயிருக்கும் அப்போ. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கேரட்டு. இது வந்து நம்ம வந்து குடோனில் வந்து சீ சீவி வச்சுருவோம். ஏன்னா இப்போ சீவுனா கொஞ்சம் டைம் ஆகுன்றனால குடோன்லேயே சீவி இங்கே கொண்டு வந்துடுவோம். இந்த சீவுனது இங்கே ஃபுல்லாக இருக்கும்.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் கிரேப்ஸு, பன்னீர் கிரேப்ஸு, சோனா, மாம்பழம், இந்த ரெண்டு தட்டு மட்டும் ஐட்டங்கள் மாறி மாறி வரும் சீசனுக்கு ஏற்ற மாதிரி. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மாம்பழம் வரும், அப்புறம் வந்து சோனா கிரேப்ஸ் வரும், பச்சை கிரேப்ஸு அந்த மாதிரி வரும். வாழைப்பழம் வந்திங்கன்னா மோரிஸு, மோரிஸ் வாழைப்பழம் போடுவோம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் மிலான், இந்த மாதிரி இந்த ரெண்டு ஐட்டம் மட்டும் மாறி மாறி வரும் சீசனுக்கு ஏற்ற மாதிரி. மீதியெல்லாம் ஸ்டாண்டர்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பப்பாளி நம்மளோட தோட்டத்து பழம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் சீடு தான், ஹைப்ரிடே வேலை கிடையாது இங்கே. நம்ம தோட்டத்துனால இப்போ ஹைப்ரிடு தான் எல்லா இடத்துலையும் இருக்கும். இங்கே பாருங்கள், ஃபுல் விதையாக இருக்கும். இந்த மாதிரி விதை உள்ள பப்பாளி தான் சாப்பிட்ணுன்றாங்க. நம்ம ஃபுல்லாக கண்ட்ரி நாட்டு பப்பாளி தான் நம்ம அதுக்கு போடுறோம். இது வந்து ஸ்பெஷல் பாக்ஸு. இதில் வந்து ட்ராகனு, பேரிச்சம்பழம் இதெல்லாம் எக்ஸ்ட்ரா வரும், குவான்டிட்டி கொஞ்சம் கூட வரும். ஸ்பெஷல் ஃப்ரூட் வந்து ட்ராகன் வரும், சில டைம் வந்து கிவி மாறி மாறி வரும். மதுரை மக்கள் நிறைய பேர் இது டின்னராகவே ஆக்கிட்டாங்க. ஏன்னா இப்போ நீங்கள் வந்து காலைல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோஷன் ஃப்ரீயாக போகும், ஒரு ஃப்ரீயாக ரிலாக்ஸாக இது பண்ணலாம். இப்போ எல்லாமே ஃபுல்லாக ஃப்ரைட் ரைஸு, சிக்கனு அது இதுன்னு வந்துருச்சு, சவர்மா அது இதுன்னுலாம் பார்க்குறீங்க. அது எதுவுமே உங்களுக்கு ஹெல்த் ஹெல்த் வைஸுமே ஹைஜீனிக் கிடையாது, எதுவுமே கிடையாது. இது வந்து இப்போ இது வந்து நீங்கள் ஐம்பது ரூபாய்க்கு சாப்பிட்டீங்கனாலும் நல்லா பெனிஃபிஷியல். சாப்பிட்டு அவங்கள மட்டும் போகாத மாதிரி வீட்டுக்கும் இந்த மாதிரி ஸ்பெஷல் பாக்ஸ் போடுவோம், அதையும் வாங்கிட்டு போயிடுவாங்க. ஒரு நாள் இந்த பாக்ஸே எங்களுக்கு இரநூறு முந்நூறு பாக்ஸ் போகும், அந்தளவுக்கு ரீச் இருக்குது. மக்கள் ஓரளவுக்கு நல்லா இப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏஜ் கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா கொரோனாக்கு முன்னாடி ஒரு ஏஜ் லிமிட்டு வயசானவங்க தான் ஓரளவுக்கு வந்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து கொரோனாக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா என் வயசு, சின்ன வயசு எல்லாருமே இந்த பழத்தோட முக்கியத்துவம் தெரிஞ்சனால எல்லோரும் இப்போ வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து பிஇ சிவில் இன்ஜினியர் படிச்சிருக்கேன். உங்களுக்கு வந்து இப்போ ஒரு கேள்வி கேட்கலாம், ஏன் நீ படிச்சுட்டு நல்லா வேலைக்கே போயிருக்கலாமே, ஏன் இப்போ இந்த லைனுக்கு வந்த அப்படின்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்வீஸ், கஸ்டமருக்கு சர்வீஸ் நல்லா குட் சர்வீஸும் கொடுக்குற மாதிரி ஆச்சு. எங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா ஓரளவுக்கு கெயின் கிடைக்கிற மாதிரி ஆச்சு. இப்போ எங்கள் அப்பாவுக்கு அடுத்து பார்க்கணுன்னா இவ்வளோ ஒரு முப்பது வருஷம் கிட்ட உருவாக்கி வச்சிருக்காரு. இதுக்கு அடுத்து பார்க்க ஆள் இல்லாதப்ப நான் தான் வந்து பார்த்து ஆகணும். அதனால தான் நான் அந்த லைனுக்கு வந்திருக்கேன். இப்போ வந்து கஸ்டமர் வந்து பைனாப்பிள் கேட்டிருக்காங்க, பைனாப்பிள் போடுறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம க கடையை தேடி வர காரணமே இந்த பொடி தான். இந்த பொடி வந்து நாங்கள் வந்து மிளகு மிளகு கடுகு, கருவேப்பிலை, உப்பு, இது நாலு மட்டும். இப்போ மிளகு இதெல்லாம் வறுத்து அரைச்சி நாங்கள் இது பண்ணுறோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ஒரு டேஸ்ட் எடுத்து கொடுக்கும் பழத்துக்கு. அதுக்காண்டி தான் தேடி வராங்க மக்கள். இந்த மாதிரி சிங்கிள் ஃப்ரூட்டாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம். வேணுன்ற ஃப்ரூட்ஸ் நாங்கள் தனித்தனி சிங்கிள் இதாக தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பழம் வந்து ம மழை காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருப்போம், டக்குன்னு பார்த்தீங்கன்னா அழுகி போயிடும், வேஸ்ட்டாக போயிடும். அதை நாங்கள் வெட்டியே கொடுக்க மாட்டோம், அது குப்பைக்கு தான் போகும். அன்றைக்கி எங்கள் லாஸ் தான். அதை நம்ம அதை நமக்கு பற்றி கவலைப்பட்டோம்னா இன்னும் முப்பது வருஷம் வரைக்கும் நம்ம ப்ராஃபிட்டாக இந்த இடத்துக்கு ரன் பண்ண முடியாது. இன்றைக்கி இப்போ நாளைக்கே நாளைக்கே இன்றைக்கே இப்போ மழை பெஞ்சுன்னா இப்போ நாங்கள் வாங்கின சரக்கு வந்து ஃபுல்லாலாம் விற்காது, ஓரளவுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் செவன்ட்டி பர்சன்ட் தான் விற்கும். மீதி வந்து ஃபுல்லாக நாங்கள் குப்பைக்கு தான் போடுவோம். அதனால் நாங்கள் கஸ்டமர் தேடி தான் வருவாங்க.